ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் chapati வந்து எப்போ போட்டாலும் வரட்டி மாதிரி இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆயில் போடாமல் chapati பண்ணுறதுனால உங்கள் chapati ரொம்ப ட்ரையாக இருக்கா? அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்காக வாங்க பார்க்கலாம். எப்போவும் வந்து chapati சுட்ட பிறகு அதை வந்து ஹாட் பாக்ஸில் வைக்காதீங்க. நார்மலாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இட்லி வேக வைக்கிற பாத்திரம் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஏதாச்சும் ஒரு தட்டு, இல்லாட்டி இட்லி தட்டே ஓகே தான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா தண்ணி கொதித்த பிறகு அந்த chapati எல்லாம் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் வந்து மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு 1 மினிட் ஆன பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த இதுலேயே ஆவியிலே இருக்கிற மாதிரி இந்த சப்பாத்தியை பார்த்துக்கோங்க. அது ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த chapati அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எண்ணெய் போட்டால் எப்படி அந்த chapati சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி வரட்டி மாதிரி இருக்க chapati கூட இதில் வச்சு எடுக்கும்போது அவ்வளோ வந்து மெல்லிசாக சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் அப்போவே chapati போட்டிருந்தாலும் நீங்கள் அந்த chapati ஒரு வாட்டி எடுத்து இந்த ஆவியில் வேக வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். chapati அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஹோட்டலில் எப்படி இருக்கும் chapati அதே மாதிரி ஹாட் பாக்ஸில் வைக்க தேவையே இல்லை. இந்த மாதிரி டிப்ஸை வந்து நீங்கள் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye.